நாம் இந்த வீட்டில் இல்லைன்னா நம்ம தம்பிங்க நல்லா தான் இருப்பாங்கன்னு ஒரு தப்பு கணக்கு போட்டு வெளியில் வந்துட்டாங்க சேரண்ணன். ஆனால் வெளியில் வந்த சேரண்ணனுக்கு எங்கே போகணுன்னே தெரியாமல் ஒரு கோயிலில் வந்து இருக்கிறாங்க. அதே நேரம் இந்த பக்கம் லெட்டரை படிச்சுட்டு அண்ணனை தேடி அலையிறாங்க ஊர் எல்லாமே. அப்போது நம்ம நிலா பல்லவன் ரெண்டு பேருமே நம்ம சேரணன் இருக்கிற அதே கோயிலுக்கு வராங்க. உள்ள எல்லா பக்கமும் நம்ம சேரணனை தேடி பார்க்குறாங்க. ஒருவேளை அண்ணன் இங்கே வந்திருப்பாங்களோன்னு நினச்சி அப்படி பார்க்கும்போது தான் நிஜமாவே சேரணன் அங்கே இருக்கிறத கவனிக்கிறாங்க. அண்ணனை பார்த்தோன்னே பல்லவன் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அண்ணன் எதுக்காக இங்கே வந்த? அதே மாதிரி உன்னை தேடி நாங்கள் எங்கெல்லாம் அலைஞ்சோம் தெரியுமா? என்ன நீ பெத்த அப்பா மாதிரி இருந்து வளர்த்துட்டு இப்போ என்னை விட்டுட்டு வர்றதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்ததுன்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. நிலா அழுதுட்டே சோழன் பாண்டியன் ரெண்டு பேருக்குமே ஃபோன் போட்டு சொல்கிறாங்க, நாங்கள் இந்த மாதிரி கோயிலில் அண்ணனை கண்டுபிடிச்சிட்டோம், நீங்கள் ரெண்டு பேருமே வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ரெண்டு பேரும் பக்கத்தில் இருந்ததுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே அங்கே வராங்க. அப்போ நிலா சொல்கிறாங்க சேரண்ணனை பார்த்துட்டு, எப்படின்னே எங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வர உங்களால் முடிஞ்சது? நீங்கள் இருக்கிறதுனால தான் நான் அந்த வீட்டிலே இருக்கிறேன். நீங்கள் தான் எனக்கு ஏதோ ஒரு பெரிய அண்ணன் மாதிரி, எனக்கு என்ன வேணும்னு சொல்லி பார்த்து பார்த்து செய்கிறது நீங்கள். அப்படி இருக்கும்போது எங்கள் எல்லாத்தையுமே விட்டுட்டு உங்களால் எப்படின்னே வர முடிஞ்சதுன்னு சொல்லி நிலா அழுகுறாங்க. இதை பார்த்த சேரணன், சாரிப்பா அல்லாத, நான் வேணும்ன்ட்டு வரல, என்னால் என் தம்பிங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சி தான் வந்தேன், மற்றபடி நான் எதையுமே பெருசாக யோசிக்கலன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலா, நீங்கள் உங்கள் தம்பிங்களை யோசித்து வெளியில் வந்தீங்க, ஆனால் வெளியில் வந்ததுமே உங்கள் தம்பிங்கள்லாம் என்ன செய்வாங்கன்னு யோசிச்சிங்களா? அங்கே யாருக்காவது சமைக்க தெரியுமா? யாருக்காவது வீட்டு வேலை தான் பார்க்க தெரியுமா? யாருக்காவது நீங்கள் இல்லாமல் வாழ தான் தெரியுமா அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. நீங்கள் இல்லாத ஒரு வீடு வீடாகவே இருக்காதுன்னே, நீங்கள் இல்லாமல் தம்பிங்கெல்லாம் எப்படி சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நீங்கள் நினச்சிங்க? கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சோழன் பாண்டியன் ரெண்டு பேருமே, அண்ணே நீ ஏனே எப்போ பாரு இப்படி லூசு மாதிரி நடந்துக்கிற, நாங்கள் தான் சொல்லியிருக்கோம்ல, ஜாதகங்கிறது ஒரு மூட நம்பிக்கை தான், அதில் நல்லா இருக்க மாட்டாங்கன்னு சொன்னவங்க கூட நல்லா வாழ்ந்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ ஏனே அதை நம்பி இவ்வளோ தூரம் வந்த? எங்களை என்னைக்காவது நீ யோசிச்சு பார்த்தியா? சின்ன வயசுலேருந்தே நம்மளுக்கு ஜாதகம் கிடையாது, நம்ம என்ன ஜாதகம் பார்த்தா வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்? இல்லை இல்லை, அதே மாதிரியே நம்ம ஆயுசு ஃபுல்லாக இருப்போம், தயவு செஞ்சு நீ வீட்டுக்கு வான்னு சொல்கிறாங்க. சேரணனும் நாம் இருந்தால் தான் அந்த வீடு நல்லா இருக்காதுன்னு நினச்சி வெளியில் வந்தாங்க. ஆனால் தம்பிங்கெல்லாம் கஷ்டப்படுறத பார்த்ததுமே நாம் இல்லைனாலுமே தம்பிங்க வருத்தம்தான் படுவாங்க, கஷ்டம்தான் படுவாங்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் திருப்பி சேரணன் வீட்டுக்கே வர்றாங்க. வீட்டுக்கு அண்ணனை கூட்டிகிட்டு வந்ததுமே நம்ம பாண்டியன் சோழனை பார்த்து சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு இது எல்லாத்துக்குமே நீ தான் காரணம்னு தோணுதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சோழன், ஏண்டா இப்போ ஏண்டா என்ன இழுக்கிறன்னு சொல்கிறாங்க.
இல்லைடா, நீ தான் அந்த ஜோசியரை மிரட்டி இந்த ஜாதகத்தை எழுத சொன்ன, ஒருவேளை அவர் தான் தப்பாக எழுதியிருப்பாரோன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலா சொல்கிறாங்க, நீங்கள் ஏதோ பக்குவமாக பேசி தானே ஜாதகம் எழுத வச்சதா சொன்னீங்க, பார்த்தா ஜோசியரையே மிரட்டி வச்சுருக்கீங்க, பிறகு அவர் இந்த மாதிரி தான் எழுதி தருவாங்க, எனக்கு தெரியாது, நாளைக்கு நீங்கள் என் கூட வரீங்க, நம்ம ரெண்டு பேரும் அந்த ஜோசியரை பார்த்து பேசி ஒழுங்கான ஜாதகத்தை நம்ம எழுதி வாங்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு சோழனுமே சரின்னு சொல்லிட்டு மறுநாள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோசியரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. சோழன் நிலா ரெண்டு பேருமே போனதுமே சோழன் ஜாதகத்தை தூக்கி போட்டு, ஆமாம் நீங்கள் எதுக்கு ஜாதகத்தை இந்த மாதிரி எழுதி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஜோசியருமே, நான் என்ன இல்லாத எதையுமே நான் எழுதலையே, நீ பணம் கொடுத்து என்னை எழுத சொல்லியிருக்கலாம், ஆனால் நான் எழுதுனது எல்லாமே அந்த நீ சொன்ன அந்த பையனோட முழு தலையெழுத்தை தான் நான் எழுதியிருக்கேன், நான் எழுதின ஒவ்வொரு வார்த்தையுமே உண்மைதான் சொல்கிறாங்க. நீ கொடுத்த அந்த ஜாதகக்கார பையனுக்கு கண்டிப்பாக இந்த ஜென்மத்தில் கல்யாணமே நடக்காது, அவனால் உங்கள் வீடு ரொம்பவே தரித்திரம் பிடிக்க தான் போகுதுங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. இதை கேட்ட சோழன் நிலாவுக்கு ரொம்பவே கோபம் வருது. அப்போ சோழன் சொல்கிறாங்க, இந்த ஜாதகத்தை நான் பொய்யாக்கி காட்டுறேன், ஏன் அண்ணனுக்கு நான் உடனடியாக கல்யாணத்தை பண்ணிட்டு உங்கள் முன்னாடியே கொண்டாந்து நிறுத்துறேன் அப்படின்னு சவால் விட்டுட்டு போகிறாங்க சோழன். நிலாவை வீட்டில் விட்டுட்டு மனசே கேட்காம நம்ம சேரண்ணனை பார்க்க போகிறதுக்காக அவங்க வேலை செய்கிற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா நம்ம அனிஷ் ப்ரோ, அடுத்து சந்தாயாதா, அதுக்கப்புறம் நம்ம சேரண்ணன் மூணு பேரை உட்காந்து நல்லா சிரித்து சிரித்து சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த சோழன், அண்ணே நீ எங்கள் கூட கூட இவ்வளோ சிரித்து பேசுனது இல்லையே, சந்தாயாதா கூட இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. டேய் சும்மா இருடா அப்படின்னு நம்ம சேரண்ணன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அனிஷ் ப்ரோ சொல்கிறாங்க, சந்தாயாதாவுக்கு நாங்கள் இங்கே மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஏன்னா அங்கே ராஜஸ்தானில் ஏதாவது ஒரு மாப்பிள்ளையை பார்த்து என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வச்சிடணும், அவளை அந்த ஊரோடவே வைக்கிற மாதிரி தான் அவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் எப்படியாவது என் தங்கச்சியை இங்கே யாருக்காவது கல்யாணம் பண்ணி வச்சிட்டா அவள் அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலான்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் என் தங்கச்சி சந்தாயாதா இன்னுமே மேற்கொண்டு படிக்கணும்னு நினைக்கிறா, அவளுக்கு அதனால் இங்கே தான் யாரையாவது பார்த்து சீக்கிரமாகவே கல்யாணத்தை பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சேரண்ணன், இப்போ என்ன உனக்கு சந்தாயாதாவுக்கு சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணணும் அவ்வளோதானே, எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு புரோக்கர் இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் கூட நல்ல பையனுங்க இருக்காங்க, நாம் எங்கேயாவது முயற்சி பண்ணி பார்ப்போம், கண்டிப்பாக நம்ம சந்தாயாதாவுக்கு சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருந்த சோழனுக்கு ஒரு ஐடியா வருது. அவங்க நேராக அனிஷ் ப்ரோவை தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. இந்த மாதிரி உன்னோட தங்கச்சிக்கு என்னோட அண்ணன் சேரண்ணன் பொருத்தமாக இருப்பாங்கன்னு நீ நினைக்கிறியான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அனிஷ் ப்ரோவும், என்ன நீங்கள் சொல்கிறீங்க, சேரன் பையாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும், ரொம்பவே நல்லவரும் கூட, ஆனால் அவருக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கான்னு தெரியலையே, நம்ம எப்படி அவசரப்பட முடியும், நம்ம இதுக்கு முடிவும் எடுக்க முடியாதேன்னு சொல்லி கேட்குறாங்க. அனிஷ் ப்ரோ, நீங்கள் ரொம்ப வருஷமாகவே எங்கள் கூட தான் இருக்கீங்க. எங்கள் வீட்டில் என்னென்ன நடக்குன்னு முதற்கொண்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி எங்கள் சேரண்ணனை பற்றியும் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் மட்டும் முடிவெடுங்க. உங்கள் தங்கச்சியை என்னோட அண்ணனுக்கு கொடுக்க சம்மதமான்னு மட்டும் யோசிங்க. நீங்கள் அதுக்கு சம்மதம்னு மட்டும் சொல்லிட்டா இந்த கல்யாணத்தை நடத்துறது என்னோட கையிலன்னு சொல்கிறாங்க. உடனே அனிஷ் ப்ரோ சொல்கிறாங்க, எனக்கு முழு சம்மதம் தான். ஏன்னா சேரன் பையாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவர் எந்தளவுக்கு நல்லவருங்கிறதும் எனக்கு புரியும். ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு சந்தா யாதாவை தனியாக கூப்பிடுறாங்க. அப்போ சோழன், சந்தா யாதா, அப்புறம் அனிஷ் மூணு பேருமே சேர்ந்து பேசும்போது அனிஷ் ப்ரோ சந்தா கிட்ட கேட்குறாங்க, சந்தா நான் ஒரு விஷயத்தை இப்போ சொல்லுவேன், உனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம மேற்கொண்டு என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். உனக்கு பிடிக்கலனாலும் அதை நீ ஓப்பனாக சொல்லிடலாம். அது ரெண்டுமே உன்னோட கையில் தான் இருக்குது. உனக்கு என்ன வேணுமோ நீ சொல்லு, அதுவும் இல்லாமல் நல்லா யோசித்து சொல்லுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சந்தா யாதா, நீ என்னதானே சொல்ல வர சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அனிஷ் ப்ரோவுமே உனக்கு நம்ம சேரன் பையாவை பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சந்தாவுமே ஆ பிடிச்சிருக்குது, இதில் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. சோழன் சொல்கிறாங்க, சந்தா அந்த மாதிரி இல்லை சந்தா, அதாவது உனக்கு எங்கள் அண்ணனை சாதி பண்ணிக்கிட்றியா, அதாவது கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட சந்தா வெக்கத்தோட சிரிக்கிறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம சோழனுக்கும் அனிஷ் ப்ரோக்கும் புரியுது நம்ம சந்தா யாதாவுக்கு சேரண்ணனை ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. சரி அப்போ கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட வேண்டியதான்னு சொல்லி முடிவே பண்ணுறாங்க நம்ம சோழன். வீட்டுக்கு வந்த சோழன் நடந்த எல்லாத்தையுமே எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட சேரன், நான் அனிஷ் கிட்ட நல்ல விதமாக ஒரு தம்பி மாதிரி தான் பழகிட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் சந்தா யாதாவை எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட முடியும்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சோழன், ஆமாண்ணே நீ வர பொண்ணெல்லாமே உனக்கு தங்கச்சினே சொல்லிக்கிட்டு அப்புறம் எப்படி உனக்கு கல்யாணம் நடக்கும், நாங்கள் சொல்கிறத நீ இந்த வாட்டி கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கான ஏற்பாடு தடபடலாக நடக்குது. சந்தா யாதவை ராஜஸ்தான்ல இருந்து தேடி வர்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே கல்யாணத்தை வைக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக ரெண்டு பேருக்குமே சீக்கிரமாக கோவிலில் வச்சு கல்யாணத்தை முடிக்கிறாங்க. சோழன் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே மாலையும் கையுமா கூட்டிகிட்டு போயிட்டு இவங்களுக்கு யார் ஜாதகம் எழுதி இந்த பையனுக்கு ஜென்மம் முழுக்க கல்யாணம் ஆகவே ஆகாதுன்னு சொன்னாங்களோ அதே ஜோசியர் முன்னாடி நம்ம சோழன் கூப்பிட்டு போகிறாங்க. பார்த்தீங்களா, இப்போ தெரியுதா உங்கள் ஜோசியம் எந்தளவு பொய் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட அண்ணனுக்கு இந்த ஜென்மத்தில் கல்யாணம் நடக்காது, அதே மாதிரி எங்கள் வீட்டில் யாருக்குமே கல்யாணம் நடக்காது, அதுவும் எங்கள் அண்ணனோட ராசியாலங்கிற மாதிரி எல்லாமே பேசுனீங்க.
ஆனால் இப்போ பார்த்தீங்களா, எங்கள் அண்ணனுக்கு இந்த ஊரே பார்க்குற மாதிரி நல்லபடியாக கல்யாணத்தை முடிச்சுட்டு நாங்கள் வந்திருக்கோம். அடுத்து என்னோட தம்பிக்கு தான் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். இப்போ தெரியுதா உங்களோட ஜாதகம், ஜோசியம், இந்த நம்பிக்கை எல்லாமே பொய்யுங்கிறத ஒத்துக்கிடுறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த ஜோசியர் தாங்கணிச்சு கொடுத்தது எப்படி இப்படி தப்பாக போச்சுங்கிறத ரொம்பவே அதிர்ச்சியோட பார்க்குறாரு. சோழன், நிலா, பாண்டியன், பல்லவன், நடேசன் இவங்க எல்லாருமே சந்தையாதாவுக்கும் நம்ம சேரனனுக்கும் நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சதை நினச்சி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு வாழ்கிறதுக்காக இன்னொரு பொண்ணு வந்துடுச்சுன்னு சொல்லி அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.